ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe லேருந்து நான் பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு இடித்து போட்டு ஒரு கறி பண்ணுறேன். அது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். முதல்ல கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கிண்டா நல்லா இருக்கும். அதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், பார்வையாகவும் இருக்கும். அது நாட்டு கத்திரிக்காய் கிடைச்சா இட்டு ரொம்ப நல்லது. அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு இந்த மாதிரி நீளம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, அவ ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ தேவையோ அதை வந்து வாங்கி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஆனால் பண்ணும்போது தான் பண்ணணும், பண்ணும்போது தான் அதை நறுக்கணும். முன்னாடியே நம்ம நறுக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கத்திரிக்காய் வேகவே வேகாது, நல்லாவே இருக்காது. அப்புறம் வந்து உப்பு, டேபிள் சால்ட்டு தான் போடணும் அதுக்கு. அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் இடித்து போட்ட கறிப்பொடி. நான் முன்னாடியே வீடியோவில் கொடுத்துருக்கேன் இடித்து போட்ட கறிப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு, அந்த பொடி தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, வதக்கிறதுக்கு ரீஃபண்ட், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ரீஃபண்ட் ஆயில் தான். என்ன ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அதுதான். முதல்ல இலுப்பு சட்டியை போட்டு எண்ணெயை காய விட்டுக்கணும். காய விட்டுட்டு அதுக்கப்புறம் கடுகை வெடிக்க விட்டுக்கணும். எண்ணெய் காஞ்சதுன்னா இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்சிடுத்து கடுகு போடுறேன். அது வெடிக்கணும். இந்த பொடி வந்து எந்த இது கொண்டும் முதலையே போட்டுறக்கூடாது, கடைசியில தான் போடணும். கடைசியில் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வதக்கணும். முன்னாடியே போட்டுட்டேன்னா அந்த பொடியோட டேஸ்ட்டு போயிடும். இது முன்னாடி வீடியோவில் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி வர, மிளகா வத்தல், வேர்க்கடலை, கொஞ்சம் பெருங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துருக்கேன். கொஞ்சம் முடிஞ்சால் கருவேப்பிலை ஒரு பத்து எதில் ஜாஸ்தி போடக்கூடாது, கலர் மாறிடும். அதை நல்லா காய விட்டு வதக்கிட்டு போட்டுடணும். ட்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதோட ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சள் பொடியை எண்ணெயிலே போட்டு அது காஞ்சிடும். அப்புறம் இந்த கத்திரிக்காய் நல்லா புழிஞ்சிட்டு போட்டுருங்க, ஒட்டை புழிஞ்சிட்டு போடணும். அது போட்டுட்டு உப்பு போட்டுட்டு ரெண்டு கலரை கலரி ஒரு டூ மினிட்ஸ் மூடி வைக்கணும். மறுபடியும் கொஞ்சம் கழிச்சு கலரிட்டு டூ மினிட்ஸ். ஜாஸ்தி இதை மூடக்கூடாது. மூடின எல்லாம் கத்திரிக்காய் குழஞ்சி போடும். ஏன்னு கேட்டால் கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால கேஸு டச்சிங் ஃபயரில் வைங்க. அப்புறம் சின்னதாக்கிடுங்க, சிம்மில் தான் இருக்கும். இதான் இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அது போட்டுக்கணும்.
சின்ன ஸ்பூன் தான் போட்டிருப்பேன் நான் எப்பவும் உங்களுக்கு சொல்கிறது தான், ஏன்னா ஜாஸ்தி ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. இதை நல்லா கலரிட்டு இதை மூடி வச்சிடணும் ஒரு டூ மினிட்ஸ். அதே மாதிரி நல்லா கலரி கலரி எடை க கலரி கலரி மூடி வைக்கணும் டூ மினிட்ஸ்க்கு. ஒரு மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் வரணும். இப்போ இது கடக்கா இருக்கு இல்லையா, இது வந்து சாஃப்டாகிற வரைக்கும் தான். அப்படி இல்லை குழஞ்சிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாவே இருக்காது, மசியல் மாதிரி ஆகிடும். அது நல்லா உதிர உதிரா இருந்தால் தான் நல்லா இருக்கும். கடைசியில தான் அந்த பொடியை போடணும், இடிச்சு போட்ட பொடி. அப்போ தான் அந்த பொடியோட டேஸ்ட்டு தெரியும். இதை பாருங்க, இப்படி மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு சிம்மாக்கிடுங்க. சிம்மாக்கிட்டு மெலிசா அது படி ஏறிட்டு நடுவில் நடுவில் வந்து அதை கலரிக்கணும். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் வந்து வெந்துடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த கத்திரிக்காய்க்கு இந்த பொடியை போட்டுடலாம். இதை போட்டாச்சுன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸு கொஞ்சம் லாவி கலரியாச்சுன்னா போகிறோம். அதுக்கு மேலே வேண்டாம், ரொம்ப நாழி கலரக்கூடாது இந்த பொடியை போட்டுட்டு. நமக்கு எவ்வளோ தேவையோ காரம் அதுக்கு தகுந்த மாதிரி. கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சில கத்திரிக்காயில் கத்தி தண்ணி விட்டுக்கும். அது என்ன யூரியா போடுவானோ தெரியாதவன், அதுலேயே பாதி தண்ணி விட்டுக்கும் கத்திரிக்காய். அதனால அப்போ கொஞ்சம் பெருசாக வச்சிடணும். பெருசாக வச்சுட்டு இதை கலரிடணும். இது ஒரு டூ மினிட்ஸ் கலரியாச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு கலரை கலரிட்டு அணைச்சிடணும். தண்ணி ஃபுல்லாக சக்காயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஏனத்தில் எடுத்து வச்சிட வேண்டியது தான். பாருங்க, கத்திரிக்காய் கறி இப்போ பவுலில் ஒழிச்சு வச்சுட்டேன் நான். நல்லா வந்திருக்கு. உப்பு உரப்பு டேஸ்ட்டு எல்லாம் நல்லா இருக்குது. அந்த பொடியை போட்டு கொஞ்ச நாழி தான் கலரணும். ஒரு அஞ்சாறு கலரல், அதாவது எல்லா கத்திரிக்காயிலையும் அது ஸ்ப்ரெட் ஆகிறபடி கலரணும். சிம்மில் வச்சு கலரினா போகிறோம், நல்லா ஒரு அவ்வளோதான். இதுக்காக வேண்டி அரிசி மாவெல்லாம் போட வேண்டாம். அரிசி மாவெல்லாம் போட்டால் ரொம்ப கடக்காயிடும். அது என்ன சொல்லுவேன், ரொம்ப ஹார்ட்னஸ் கொடுத்துரும் உங்களுக்கு. அதனால் வேண்டாம். இந்த பொடி போடும்போதே நல்லா இருக்குது. இந்த பொடியை கரகரன்னு தான் நம்ம பொடிச்சு வச்சுருப்போம். இந்த பொடியை போட்டு தூவி பண்ணினாலே கரகர கர இதுவாகிடும், நல்ல இதுவாக இருக்கும். இந்த நல்லா உதிரு உதிராக வந்துடும். அப்புறம் இந்த இதை வந்து சாதத்தில் போட்டு க பிசைஞ்சுட்டும் நம்ம சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு உருண்டை சாதம் இந்த க கத்திரிக்காய் பீஸ் ஒரு நாலஞ்சை போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா இப்போ தொட்டுக்கிறதுக்கு அப்பளத்தையும் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும் அது. அதனால் இந்த மாதிரி கறி பண்ணோம். இது வந்து மிளகு குழம்புக்கு, வத்த குழம்புக்கு சூப்பர் இது காம்பினேஷன். அடுத்தது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பாஜி இந்த இது. ஆனால் இந்த கத்திரிக்காவை வந்து சப்பாத்திக்கு பண்ணும்போது கொஞ்சம் குழசலாக பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், அபரிமிதமாக இருக்கும் அது. சாதத்துக்கு பண்ணும்போது நம்ம கொஞ்சம் உதிரு உதிராக பண்ணிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்கும். சும்மா சும்மா அந்த வெங்காயம் பூண்டு அந்த மசாலா சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எல்லாம் நம்ம சேர்த்து பண்ணினோன்னா ரொம்ப நல்லது, டேஸ்டாகவும் இருக்கும், வெரைட்டியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஃபீட் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Bhanushankar. Bye bye.